ஓசூரில் வெளிநாட்டு தொலைபேசி அழைப்புகளை உள்நாட்டு அழைப்புகளாக மாற்றி அரசுக்கு பல லட்சம் ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்படுத்திய புகாரில் சாகுல் அமீது, அருணாச்சலம் ஆகிய இரண்டு மென் பொறியாளர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து கணினி மற்றும் தொழில்நுட்ப கருவிகள் பறிமுதல் செய்யப்பட்டன. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி சுற்றுவட்டார பகுதிகளில் பட்டாக்கத்தியுடன் சுற்றித் திரியும் போக்கிலிகள் சிலர் தனியாக செல்பவர்களிடம் கத்திமுனையில் வழிப்பறி செய்யும் நிகழ்வுகள் அதிகரித்திருப்பதாக புகார் எழுந்துள்ளது. இப்பிரச்சனையில் காவல்துறையினர் அலட்சியம் காட்டக்கூடாது என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். கோவை மக்களால் காவல் தெய்வம் என அழைக்கப்படும் கோணியம்மன் கோவில் தேர் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. வீதி உலா வந்த தேரினை ஏராளமான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். விழாவில் பங்கேற்றவர்களுக்கு குடிநீர் புட்டிகள் வழங்கி இஸ்லாமியர்கள் வரவேற்ற காட்சி நெகிழ்ச்சியை ஏற்படுத்துவதாக இருந்தது. சென்னை அருகே உள்ள திருமுடிவாக்கத்தில் நிஷாந்த் என்ற தானி ஓட்டுநரை மர்ம கும்பல் வெட்டி கொன்றுவிட்டு தப்பிய நிகழ்வு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கொலைக்கு முன்பகை காரணமாக இருக்கக்கூடும் என்ற கோணத்தில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேட்டுப்பாளையத்தை அடுத்த வெள்ளிப்பாளையம் கிராமத்தில் குருசாமி என்பவருக்கு சொந்தமான தோட்டத்துக்குள் புகுந்த சிறுத்தை ஒன்று தொழுவத்தில் கட்டப்பட்டிருந்த கன்றுக்குட்டியை வேட்டையாடியுள்ளது. கண்காணிப்பு கருவியில் சிறுத்தை நடமாட்ட காட்சிகள் பதிவாகியிருப்பது அப்பகுதி மக்களை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்த விழிப்புணர்வு திரள் ஓட்ட போட்டி வேலூரில் நடைபெற்றது. இதில் மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு ஓடினர். நாடு முழுவதும் உள்ள எழுபத்தைந்து கலங்கரை விளக்கங்கள் சுற்றுலா மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் புதுப்பிக்க உள்ள நிலையில் மாமல்லபுர கலங்கரை விளக்கம் மின்னொளியால் ஒளிர்ந்தது. இதனை சாலையில் நடந்து சென்றவாறே பொதுமக்கள் கண்டுகளித்தனர். வேலூர், காட்பாடி உள்ளிட்ட பகுதிகளில் காலை ஒன்பது மணி வரை கடும் பனிப்பொழிவு நிலவியது. இதனால் பகல் வேளையிலும் ஊர்தி ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை ஒளிரவிட்டவாறே சென்றனர். ஆந்திர மாநிலம் குப்பம் பகுதியில் அம்மாநில அரசு தடுப்பணை கட்ட முயன்று வருவதை கண்டித்து தமிழக விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட முடிவு செய்துள்ளனர். தமிழக ஆந்திர எல்லையான புல்லூர் அருகே அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை போராட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே பிச்சம்பட்டி கிராமத்தில் கழிவுநீர் கால்வாய் வழியாக படையெடுத்து வரும் குட்டி பாம்புகளால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். இதுகுறித்து ஊராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை முறையிட்டும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என அவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.